வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஜெய யோகம் பேரிலேயே ஜெயம் அப்படின்னு இருக்கு. அப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும், சக்ஸஸை தரக்கூடிய யோகம், ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய யோகம் அப்படின்னா ஜாதகத்தில் இதோடைய விதி என்ன அப்படின்னா, லக்கணத்திலிருந்து பத்தாம் அதிபதி, பத்தாம் கேந்திரம், தசம கேந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த தொழில் ஸ்தானாதிபதி, கர்ம பாவம், அந்த அதிபதி வந்து உச்சமாகி இருப்பது இல்லை நல்ல நிலையில் இருப்பது. அதே மாதிரி இந்த ஆறாம் இடம் சத்ருஸ்தானம், எந்த லக்னத்தில் பிறந்தாலும் சத்ருஸ்தானாதிபதி நீச்சமாகி இருப்பது, வீக்காக இருப்பது, பத்தை விட ஆறு வந்து வீக்காக இருக்க வேண்டும். அப்போது அதுதான் அந்த ஜெய யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம், லக்னாதிபதி புத புதன், பத்து குடையவன் புதன், இங்கேயே புதன் உச்சமாவது இல்லை ஆட்சி பெறுவது பத்திலேயே. ஆறு குடையன் பார்த்தீங்கன்னா சனி, லக்னத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா கும்பராசி சனி, சனி வந்து நீச்சமாவார், இங்கே வந்து மேஷத்தில் நீச்சமாக இருப்பது இல்லை பகை வீட்டில் இருப்பது. ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாவே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஜாதகருக்கு வரும். ஏன்னா ஆறாம் வீடு தான் பகைவர்கள், தொழில்முறை போட்டியாளர்கள், உங்களுக்கு போட்டி போடுறவங்க எல்லாருமே அந்த ஆறாம் வீடு ஆறாம் வீட்டை தான் குறிக்கும். பகைவர்கள், சத்ரு, வம்பு வழக்கு, வியாஜியங்கள், நோய் நொடி எல்லாமே வந்து பகை தானே. ஸோ இதுதான், இது பத்தாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி பொதுவாக ஜாதகத்தில் பதினொன்றாம் இடமும் வலுத்திருக்கு, அந்த ஜெயிக்கக்கூடிய லாபஸ்தானம் இருந்தாலும் ஜெயிப்பாங்க. சரலக்னத்துக்கு மட்டும் பொருந்தாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.